நீ அங்க வந்துட்டு அதை விட்டுட்டு பூரா விஜயே போட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிட்டீங்க. அதை பற்றி செய்தியே வரல. மாடக்குளங்க அம்மாயை பற்றி ஏதாச்சும் போட்டீங்களா? அந்த ஒப்பந்த புள்ளி இந்த மாதிரி மோசமாக நடந்துட்டாருன்னு நீங்கள் ஏதாச்சும் போட்டீங்களா? நீ அதை எடிட் பண்ணிடுறீங்க. அதே மாதிரி தான் இப்போ நாங்கள் இப்போ விழுந்து விழுந்து இது நாங்கள் செய்ய, நீங்கள் என்னடான்னா வேற ஏதாவது கான்செப்ட் உங்களுக்கு வேணா கான்செப்ட் போயிடுறீங்க. அதனால் இன்னைக்கு முழுக்க முழுக்க எங்கள் பொதுச் செயலாளர் இன்னைக்கு அஞ்சாம் தேதியிலிருந்து இது கொடுக்க சொல்லியிருக்காரு. வீடு வீடா டோர் பை டோரா இந்த இதையும் இதையும் கொண்டு போய் கொடுத்து கையெழுத்து வாங்க போகிறோம். இதில் என்னன்னா கேளுங்க தலைவர், இதில் என்ன கொடுத்துருக்கோம்னா தலைமையிலிருந்து அடித்து கொடுத்துருக்காங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக ஐநூற்றி இருபத்தஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தது. கொடுத்த வாக்குறுதிகளை தொண்ணூற்றி எட்டு சதவீதம் நிறைவேற்றிட்டோம்னு முதலமைச்சரே சொல்றாரு. ஆனால் நிறைவேற்றலை. இன்னைக்கு மக்கள் ரொம்ப துன்பத்திலும் துயரத்திலும் இருக்காங்க என்பதை வெளிச்சம் போட்டு காமிக்கிறதுக்கு தான் இந்த பிரச்சாரத்தை புது யுக புது யுக்தியை எங்கள் பொதுச் செயலாளர் ஏற்பாடு பண்ணி இன்னைக்கு இதை செய்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த பிரச்சார பயணம் தொடங்குது. இன்னையிலிருந்து ஒவ்வொரு வார்டுலையும் எங்கள் பகுதி எங்களுடைய பொதுச் செயலாளருடைய வேண்டுகோளுக்கிணங்க எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள், தொகுதி பொறுப்பாளர்கள், பகுதி செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், வட்டக்கழக இதில் இருக்கிற கிளைக்கழக செயலாளர்கள், இந்த கிளைக்கழக செயலாளர் தான் பூத்து கமிட்டி. இந்த பூத்து கமிட்டியானது ஒம்பது பேர் கொண்ட அந்த அடங்கிய அந்த கிளையை வந்து வீடுகள் தோறும் போய் இதை கொடுத்து அவங்கள்ட்ட கையெழுத்து வாங்க போகிறாங்க. இது என்ன எதை எதை நிறைவேற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்து கோரிக்கைகளை நாங்கள் கொடுத்துருக்கோம். கொடுத்து அதை கையெழுத்து வாங்கி தலைமைக்கு சொல்லியிருக்காங்க. இது விரைவாக ஒரு வாரத்தில் பத்தாம் தேதி அங்கே கொடுக்கணும்னு இருக்காங்க. இந்த பாதி காப்பியை அங்கே கொடுக்கணும். இந்த பணியை தான் இன்னையிலிருந்து செய்கிறோம். இன்னைக்கு தளபதி மாரியப்பன் எங்கள் பகுதி தெற்கு மத்திய ஆறா மத்திய அஞ்சாம் பகுதி ஆலாலயர் விநாயகர் கோயில், நேரு விநாயகர் பெருமான் கோயில் முன்பாக இந்த பணியை தொடங்குறோம். ஐம்பத்தஞ்சாவது வார்டா தம்பி நாகேந்திர வார்டு, ஐம்பத்தஞ்சாவது வார்டுல இருந்து இந்த பணியை தொடங்கி வைக்கிறோம். ஒவ்வொரு ப தொகுதியிலும் இதே மாதிரி பணிகள் தொடங்கப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். இது முழுமையா இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா சொல்லிட்டேனா சொல்லிட்டேனா தெரிஞ்சு அதாவது இதுல முக்கியமா திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் தலைப்பு துரோக மாடல் உருட்டுக்கள். என்னன்னா மக்களை கவர்ற மாதிரி ஒரு மக்களை கவர்ச்சியா ஒவ்வொரு சினிமாவிலையும் பார்த்தீங்கன்னா கதை ஒரு பக்கம் இருக்கும், கவர்ச்சி டான்ஸ் வைப்பாங்க. கவர்ச்சி டான்ஸ் பார்க்குறீங்களா? பார்க்குறீங்களா பார்க்கலையா? ஒவ்வொரு படத்துலையும் இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டுக்கு இப்போ நேற்று பார்த்தா யாரோ யார் யார் பழைய நடி
மூணு கோடி மூணு கோடி வாங்க.
மூணு கோடி அஞ்சு கோடி கேட்டுக்காப்பா.
அஞ்சு கோடி. தமன்னா தமன்னா.
தமனா தமனா மூன்றரை கோடியா நாலு கோடி அஞ்சு கோடி கேட்குறான். நயன்தாரா அஞ்சு கோடி கேட்குறான் ஒரு பாட்டுக்கு. அவங்க சொல்ற மாதிரி டான்ஸ் ஆடுறது. அது மாதிரி மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு பத்து டான்ஸை நாங்கள் அவங்க ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதியில பத்து டான்ஸு இந்த உடான்ஸ் விட்டுருக்காங்க இல்லையா, அந்த உடான்ஸுகளை நாங்கள் இப்போ சொல்கிறோம். ஏன்னா இந்த உடான்ஸுகளை சொல்கிறேன் கேளுங்க. நீட்டு தேர்வு விலக்கு, மாணவர்கள் ஓட்டை வாங்குறதுக்காக இது வரைக்கும் விலக்கே அளிக்கலை. மாணவருடைய கல்வி கடன் ரத்து, ரத்தே பண்ணலை. இதெல்லாம் வீட்டில் இருக்க தாய் தந்தையருடைய ஓட்டு. பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு, அஞ்சு ரூபா பெட்ரோலுக்கு அஞ்சு ரூபா, டீசலுக்கு நாலு ரூபா குறைப்பு, இதுவும் ஏமாற்று. கேஸ் மானியம் நூறு, வீட்டு பெண்களுடைய ஓட்டை வாங்குறதுக்காக இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. சொத்து வயிறு உயர்த்தப்பட மாட்டாதுன்ட்டாங்க. ஆனால் இப்போ வருஷ வருஷம் உயர்த்திக்கிட்டு இருக்காங்க. நாய்களுக்கும் பூனைகளுக்கும் கூட வரி போட்டாங்க. இவங்க போடாத வரை சாலை வரி தான், சாலை சாலை வரி தான் போடலை, இதுவும் போடலை. மின் கட்டணத்தை மாதந்தோறும் எடுப்போம்னாங்க, எடுக்கலை. அஞ்சு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேருக்கு அரசு வேலை வாய்ப்பு கொடுப்போம்னாங்க, இது வரைக்கும் அது மாதிரி கொடுக்கல. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்ட திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு கொடுக்கப்படும். இன்னைக்கு எத்தனையோ லட்சம் பெண்கள் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. இருக்கிற அரசு பணியில் இருக்கிற ஒப்பந்த பணியாளர்களுக்கு நிரந்தர பணி இல்லை, அரசு ஊழியராக்கன்றவங்களும் கிடையாது. அதே மாதிரி பகுதி நேர ஆசிரியர்களுக்கும் அவங்க நிரந்தரம் ஆக்கணும்னா ஆக்கலை. அங்கன்வாடி பணியாளர் நிரந்தரம் ஆக்குவாங்கன்னு நிரந்தரம் ஆக்கலை. அதே மாதிரி சத்துணவு பணியாளர் நிரந்தரம் ஆக்கணும்னு நீக்கலை. இதில் ஆனால் என்ன செஞ்ச, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு வழங்கப்படும். எப்படி கவர்ச்சி பாருங்க, சிக்கு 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 சிக்குன்னு ஆடுற.
சிக்கி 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 நடி ஆட விட்டா மக்கள் குச்சி குச்சியா விசில் அடிக்கிறாங்க இல்லையா? அது மாதிரி எப்படி ஓட்டை வாங்குறாங்க பாருங்க. படிப்படியாக மது விலக்கு அமல்படுத்தப்படும். இப்ப பார்த்தா எப்பவும் இல்லாத அளவுக்கு, எந்த ஆட்சி இல்லாத அளவுக்கு இன்னைக்கு வந்தா போதை நடமாட்டம் அதிகமாகி போச்சு. அதாவது பத்து ரூபா பாட்டிலுக்கு வாங்கலான்னு புது புது கான்செப்டை கொண்டாந்துட்டாங்க. ஆனா அந்த ஊழல் பண்றதுலயுங்க, ஊழல் பண்றதுலயும் ஒரு திறமை வேணுங்க. என்ன சொல்றீங்க? திறமை. அந்த திறமை வந்து திமுக கை வந்த கலை. எப்படி சர்க்காரியா கமிஷன் விஞ்ஞானபூர்வமான ஊழல்னு சொல்லி மேல ஹெலிகாப்டர்ல இருந்து பூச்சி பேர மருந்து, பூச்சிகளுக்கு மருந்து அடிக்கிறோன்னு சொல்லி அதுல அதுல ஊழல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இது யார் போய் கண்டுபிடிக்கிறது? எவ்வளவு பூச்சி மருந்து அடிச்சா இது? அப்புறம் கடல்லையே ஆழப்படுத்து, கடலை ஆழப்படுத்துறது, சேது சமுத்திர திட்டம் கடலை ஆழப்படுத்துறதுக்கு. அது மாதிரி டூ ஜி அலைக்கட்டுறா, ஒரு அலைக்கட்டுற காத்துலயே கொள்ளையடிக்கலாம் கொண்டு வந்த கான்செப்டை கொண்டாந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி கொள்ளையடித்தது திமுக. எப்படி பாருங்க, எப்படி அது மாதிரிதான் இது. படிப்படியா மதுவிலக்கு குறைக்கப்படும் அப்படின்ட்டு, மதுவிலக்கு உண்டாக்கப்படும் அமல்படுத்தப்படும் சொல்லிட்டு பாட்டிலுக்கு பத்து ரூபா. அது மாணவர்களுக்கு இணைய வசதி மற்றும் பத்து ஜிபி கோட்டாவுடன் கூடிய லேப் லேப்டாப் கொடுப்போன்ட்டாங்க. டேப் செட்டு டேப் செட்டு கொடுப்பேன், டேப் செட்டு கொடுக்குறேன்றாங்க. இது ஒரு பத்தை கேட்க போகிறோம் தம்ம இதை கொடுத்துருக்காங்க தலைவர், அதை தான் கொண்டு போய் கொடுக்க போகிறோம். இதில் இப்போதைக்கு பரிச்சாத்தமாக மூணு பேர், மூணு பேரில் ஒரே ஒரு பொண்ணு வந்தால் ஒரு மா ஒரு மார்க் போட்டிருக்கு. மற்ற மூணு பேருமே பத்துக்கு ஜீரோ தான். ம் வேற என்ன சொல்லுங்க?
சார் இப்ப
எங்கள் பொதுச் செயலாளர் பிரச்சாரத்தை ஒன்பதாம் தேதி விட அரசு அறிவித்தது. இப்போ மாண்புமிகு நீதியரசர் சொன்ன மாதிரி அது மாற்றி அமைக்க போகிறாங்க.
சார் இப்ப பத்து இது கொடுத்துருக்கீங்க சார். இதுல இந்த நீட் தேர்வு விலக்கு, அந்த கல்வி கடன் இதெல்லாம் மத்திய அரசு தொடர்புடையதா இருக்கலாம். ஏன்னா நீட் தேர்வு விலக்கு வந்து மத்திய அரசு இல்ல இல்ல அவங்க ஆல்ரெடி சட்டமன்றத்துல இது பண்ணி
இது நாங்கள் சொல்லலை தலைவரே. இல்லை இல்லை, மத்திய அரசு தான். நீட்டு தேர் கொஞ்சம் இருங்க, ஏங்க கொஞ்சம் ஆஃப் பண்ணி, இங்கே
இது உங்களுக்கு
ஆர்வம் ஆர்வம்.
இல்லை கொஞ்சம் தள்ளி இல்லைப்பா, சைலன்ஸில் போடுங்க. அதாவங்க நீட்டு தேர்வு மத்திய அரசு தான் விலக்கு கொடுக்கணும், மத்திய அரசு தான் கொண்டு வரணும். அது உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு.
நாங்க போராடி வாதாடி எங்களால் முடியாத பட்சத்தில் உச்ச நீதிமன்றத்தில் போயிருச்சு. அதுவும் அன்னைக்கு இருந்த நிதி அமைச்சர் ப சிதம்பரம், உள்துறை அமைச்சராகவும் நிதி அமைச்சராகவும் இருந்த ப சிதம்பரத்தினுடைய மனைவி நளினி சிதம்பரம் தான் இந்த உச்ச நீதிமன்றத்தில் வழக்காடி நம்ம தமிழ்நாட்டுக்கு அநீதி கிடைத்ததுக்கு காரணமே காங்கிரஸ் தான். இது வரக்கூடாது, தமிழகம் மட்டும் இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலங்களும் ஏற்றுக்கொண்டாங்க, தமிழகம் மட்டும் ஏற்றுக்கொள்ளாததுக்கு காரணம் அங்கே வந்து இங்கே கொள்ளையடிக்கிறாங்க, நீட்டில் இல்லாமல் இது அடிக்கிற இதுன்னா நீட்டு வந்துச்சுன்னா ஏழைப்பாளைகள் பாஸ் ஆவாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா தான் பேசி நீட்டு தேர்வை கொண்டு வர்றதுக்கு காரணம் அவங்க. அப்புறம் மத்திய அரசு காரணமாக இருக்கு. எங்க முதலமைச்சராக இருந்த அன்னைக்கு எடப்பாடியார் என்ன செஞ்சாரு? சரி, நம்ம விலக்கு அளிக்க முடியல, நம்மளும் இவங்களும் தீர்மானத்தை ஆதரிச்சிருந்தாங்க. என்ன கேட்டுட்டு அங்கிட்டு அங்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பூரா நிருபர்கள், நீங்க உங்களுக்கு உங்களுக்கு வேண்டியது வரலன்னு கேட்குறீங்க. அதை இங்க கவனிங்க. அதாவது நீட்டு தேர்வு வர முடியாத சூழ்நிலை என்ன அது இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டு தடவை நாங்களும் சட்டமன்றத்தில் இது பண்ணி அனுப்பிச்சு விட்டோம். தீர்மானம் நிறைவேற்றி கா திமுகவும் ஆதரிச்சு. எப்போ இப்போ எப்படி திமுக கொண்டு வந்தபோது நாங்கள் ஆதரிச்சோமோ அதே மாதிரி ஆதரிச்சோம். ஆனால் மேலே வந்து ஒன்றும் நடக்கலை. அதனால தான் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டு வந்தோம். இது கொண்டு வந்து அரசு ஊழியர், அரசு பள்ளியில் படிக்கிற, மாநகராட்சி பள்ளியில், உள்ளாட்சி துறையில் படிக்கிற அந்த பள்ளியில் படிக்கிற மாணவிகளுக்கெல்லாம் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்து அஞ்சு பைசா செலவு இல்லாமல் டாக்டர் பட்டம் பெறலாம் அப்படின்ற வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது எடப்பாடியார். யாருடைய யாரும் யோசனை சொல்லலை, யாரும் யோசனை சொல்லல, இது பண்ணல. மத்திய அரசு நீ அன்னைக்கு ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுக்க மறுத்துட்டாரு. இருந்தாலும் துணிஞ்சு நிறைவேற்றினவர் எடப்பாடியார். அதை புரிஞ்சுக்குங்க. அதனால நேற்று கூட பார்த்தீங்கன்னா தருமபுரியில ஒரே குடும்பத்துல மூணு பிள்ளைய பாசுங்க. ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்துல மூணு பிள்ளைய பாஸ். மாத்தா அந்த குடும்பமே நேற்று வரைக்கும் விவசாய குடும்பம், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டாக்டர் குடும்பம் ஆயிடுச்சு. மூணு பிள்ளைகளும் டாக்டர் ஆயிட்டாங்க. இது மாதிரி எத்தனையோ பேர் டாக்டரை உருவாக்கி இருக்காங்க. பல ஆயிரம் பேர் இன்னைக்கு டாக்டர் ஆகியிருக்காங்கன்னா அது ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம். அது மாதிரி இவங்க ஒரு மாற்று முகாம் கொண்டாந்துருக்கணும் தம்பி.
அதான் சார், அவங்க தொடர்ச்சியா என்ன சொல்றாங்கன்னா, பாஜக அதை செய்யல, காங்கிரஸ் போயிட்டாங்க, இப்ப பிரதமர் ரெண்டாவது தடவை வந்துட்டாரு, அவங்க தான் ஆட்சியில இருக்காங்க, அவங்க பண்ணலாமே, அதிமுக அவங்களோட நெருக்கமா தானே இருக்காங்க, அவங்க பண்ணலாமே அப்படின்னு சொல்றாங்க. இது உங்களுக்கு எதிராக திரும்பிடாதா? ஏன்னா கல்வி நிதியெல்லாம் கொடுக்கல, ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கல்வி நிதி கொடுக்கல, இதெல்லாம் உங்களுக்கு எதிராகவே திரும்பிடும்.
நல்ல கேள்வி கேட்டார் உதயநிதி. என்ன சொன்னார்? செங்கலை வச்சுக்கிட்டு ஒரு செங்கலை வச்சுக்கிட்டார், எய்ம்ஸ் மருத்துவமனை வரல அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு இந்த நீட்டு தேர்வு ரகசியம் இருக்கு பார்த்தீங்களா, இவங்களுக்கெல்லாம் தெரியாது. யாருக்கு? எங்களுக்கு தெரியாதான். அந்த ஞான சூனியங்கள் எங்க அப்பா அறிவு ஜீவி, அவருக்கு தெரியும். வந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டு தேர்வு ரத்துன்னு சொன்னார். சரி, அவர் மட்டும் சொன்னாரா? அவருடைய சகோதரி கனிமொழியும் சொன்னாங்க. சரி, அவங்க மட்டும் சொன்னாங்களா? முதலமைச்சர், இன்னைக்கு இருக்க முதலமைச்சர் சாத்தா நம்ம திமுகவுடைய தலைவர், அன்னைக்கு எதிர்கட்சி தலைவரும் சொன்னார். சொன்னாரா இல்லையா? சரி, அப்படி சொன்னவங்க இதெல்லாம் தெரியாம எப்படி அஞ்சு தடவை தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தாங்க, எப்படி நாடாளுமன்றத்தில் இருந்தாங்க, எப்படி அவையில் இருந்தாங்க? அதை மக்களை ஏமாத்துறது தானே அர்த்தம். சரி, அதுக்கு அர்த்தம்.
கொள்கையற்ற அதிமுகனால பத்து வருஷமா பாழா போன தமிழகத்தை நாங்க தான் மீட்டிருக்கோம்னு சொல்லி சிஎம் சொல்றாரு. நீங்க உருட்டு மிரட்டுன்னு சொல்லி நோட்டீஸ் ரெடி பண்ணிருக்கீங்க.
இந்த நாட்டில் பெரிய ஜோக்கு நம்ம முதலமைச்சர் சொன்னதான் பெரிய ஜோக்கு. முதலமைச்சர் சொன்னது இந்த பத்து ஆண்டுகள் தமிழகம் முன்னேறலன்னு சொல்றது மிகப்பெரிய ஜோக்கு. இந்த ஆண்டுடைய ஜோக்கு இதுதான் மிகப்பெரிய இது. இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி ஒரு இன்னைக்கு தமிழ்நாடு பொருளாதாரத்திலும் சரி, கல்வித்துறையிலும் சரி, மருத்துவக் கல்லூரியிலும் சரி மிகப்பெரிய த மறுமலர்ச்சி கண்டது அதிமுக ஆட்சியில். பத்து வருஷம் ஆட்சியில் விலையேற்றமே கிடையாது, வரியே போடலை, மின்கட்டணமே ஏத்தலை, அவ்வளவு தூரம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். எங்கேயும் போதைப் பொருள் நடமாட்டம் இல்லை. மூ மூணு தடவை விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் ரத்து பண்ணியிருக்கோம், வறட்சி மானியம் கொடுத்தோம், வறட்சி நிவாரணம் கொடுத்துருக்கோம், எல்லாமே செஞ்சிருக்கேன் இந்த ஆட்சியில். அதே மாதிரி தாலிக்கு தங்கம் நாலு ப நாலு கிராம் இருந்து ஒரு பவுனா கொடுத்துருக்கோம். இதெல்லாம் அந்த தமிழகத்துக்கு கெடுதல்னு நினைக்க கெடுதல்னு நினைக்கிறாரா முதலமைச்சர்? அவர் ஏதோ ஒன்று சொல்றாரு, இப்ப அரசியலுக்காக சொல்லுவாரு. அதெல்லாம் நீங்க பெருசா எடுத்து கேட்காதீங்க. என்னண்ணே, என்ன தலைவரே, பக்கத்துல உட்காந்து ஆமா சொல்லுங்க.
ஆமா, ஆமாண்ணே, ஆமாண்ணே, ஆமாண்ணே.